ஃபெமினயன் நிறுவனம் ஒரு சானிட்டரி napkin விற்கக்கூடிய நிறுவனம் கிடையாது. நாங்கள் பொருளை விற்பதல்ல, பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை நாங்கள் கொடுக்கிறோம். எங்கள் நிறுவனத்தில் பல ஆயிரக்கணக்கான பெண்கள் இணைந்து இந்த சேவையை செய்து கொண்டு இருக்கிறார்கள். எங்களுடைய வியாபாரம் ஒரு சர்வீஸாக இருக்கிறது. எங்களோடு பல பெண்களை நாங்கள் இணைத்து கொள்ள காத்திருக்கிறோம். எம்எஸ்எம்இ அப்படிங்கிற மத்திய அரசால நியமிக்கப்பட்ட பெண்களுக்காக உதவித்தொகையோடு சேர்ந்து நாங்கள் இணைந்து தொழிலையும் கற்றுக் கொடுத்து, அருளாதாரத்தையும் கற்றுக் கொடுத்து, பொருளாதாரத்தையும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். பெண்கள் தான் நாட்டோட மிகப்பெரிய பவர். அவர்களுக்கான எம்பவர்மெண்ட்டை நாங்கள் கற்றுத்தருகிறோம் கற்றுத்தருகிறோம் கற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் கற்றுக்கொண்டு பல பெண்களுக்கு கற்றுக்கொடுங்கள். உங்களுடைய பொருளாதாரமும் உங்களுடைய அருளாதாரமும் முன்னேறும். உங்களை அழைக்கின்றோம், வாருங்கள்.